முழுக்க முழுக்க மண்டையில வந்து மூளைக்கு பதிலாக சாணி இருக்கிறவங்க தான் இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. அது கிளாஸ் ரூம்ல போய் சாணி தடவுற பிரின்சிபாலு அந்த மாதிரி வீட்டில் சாணி சாணி வீடு பூரா பெயிண்ட் அடிக்கிறது போல சாணி தடவி உட்காந்துப்பாங்களா? மாட்டுக்கறி வந்து தாழ் மாட்டுக்கறி சாப்பிட்றோம், மாட்டுக்கறி திங்கிறவங்க வந்து அவனை வந்து நீங்க தாழ்வா பாக்குறீங்க, அவனை வந்து இலக்காரமா பாக்குறீங்க. ஆனா மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் உயர்வா பாக்குறீங்க. அது கரியா தண்ணி வந்து அவன் வந்து ஒதுக்கப்பட்டவன், மூத்திரமா குடிச்சவன் தாழ்ந்த உயர்ந்தவன். விஞ்ஞானத்தை விட்டு பாரம்பரியத்தை விட்டு தொங்குறாங்க. அப்ப இதை வந்து ஒரு அஜெண்டாவாக மாட்டை கொண்டு போய் மாட்டு சாணத்தை சேர்க்கறது, மாட்டு மூத்திரத்தை சேர்க்கறது இன்னைக்கு கல்லூரிகளை விட போயிடுச்சு. ஸ்டார்லிங்கனோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம மாட்டு மூத்திரத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம்.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
delhi university கீழே இருக்கக்கூடிய ஒரு காலேஜினுடைய பிரின்சிபல் வந்து கல்லூரியில அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸோட ரூம்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸோட கிளாஸ் ரூம்ல சாணத்தை வந்து பூசியிருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வெப்பம் தெரியாம இருக்கிறதுக்காக அப்படி பூசணும். சம்மர் டைம் ஆரம்பிச்சிருச்சு, வெப்பமா இருக்கணும், ஹீட்டா இருக்கும், ஹீட்டை தணிக்கிறதுக்காக சாணத்தை பூசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மறுபடியும் பிரின்சிபலோட ரூம்ல போய் சாணியை வச்சு எல்லா இடமும் செவரெல்லாம் பூசியிருக்கிறாங்க. இது இணையதளத்துல ஒரு வைரலா போயிட்டு இருக்கு. இது இந்த இந்த இன்சிடென்ட்டை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சங்கிகளுக்கும் சாணிக்கும் அப்படி ஒரு ஒற்றுமை.
ம்
இப்போ வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மாட்டு மூத்திரம், மாட்டு சாணி அவங்க எல்லாமே அதை வந்து புனிதமாக பார்க்குறாங்க.
ம்
அறிவியல் பூர்வமாக ஒரு கல்லூரியில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த அந்த கல்லூரியில் வந்து ஹீட்டாக இருக்க அந்த ரூம் அப்படின்னா ஃபேன் போடணும், இல்லைன்னா ஏசி போடணும், இல்லாட்டி ஜன்னல் வைக்கணும். மாட்டு சாணத்தை பூசுறது அப்படிங்கிறது வந்து அது வந்து அவர்களுடைய மூட நம்பிக்கையை தான் காட்டுது.
ஆனா மாட்டு சாணம் வந்து வீட்டுக்கு வெளியில பூசுவாங்க.
ரைட்டு, வீட்டு அந்த காலத்துல வீட்டுக்கு வெளியில மாட்டு சாணத்தையும் சுண்ணாம்பையும் கரைச்சி பூசுவாங்க, வீட்டுக்கு வெளியில பூசுவாங்க, அதெல்லாம் சரி. அது அந்த அன்னைக்கு டெக்னாலஜி இல்லாத காரணம் காலம். இது ஒரு ஸ்கூல்ல காலேஜ்ல பிள்ளைய படிக்கிற இடத்துல இங்கே மாட்டு சாணத்தை பூசினா வாழடிக்காதா? அது அன்னைக்கு அன்னைக்கு நம்மகிட்ட டெக்னாலஜி இல்லாத காலங்கள்ல நம்ம வந்து வீட்டுக்கு வாசல் தெளிச்சு சாணத்துல கோலம் போடுவாங்க, இது பண்ணுவாங்க. அன்னைக்கு இருந்துச்சு, ஓகே. ஒரு எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல ஒரு பிள்ளைக்கு ஆஸ்துமா பிரச்சனையா இருக்கும், ஒரு குழந்தைக்கு வந்து ஏதாவது வீசிங் பிரச்சனையா இருக்கும். நீங்க மாட்டு சாணத்தை கூட்டிட்டு அந்த வாடகை ஏதாவது ஆயிடுச்சுன்னா செய்வாங்க. யார் யார் பொறுப்பு? விஞ்ஞான பூர்வமா அதுல ஏதாவது இருக்கா? அப்படிங்கும்போது இது முழுக்க முழுக்க மண்டையில வந்து மூளைக்கு பதிலாக சாணி இருக்கிறவங்க தான் இந்த வேலையெல்லாம் செய்வாங்க.
ம்
அது கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியினுடைய ஒரு பிரின்சிபாலு வந்து இந்த மாதிரி காலத்தில் பண்ண உடனே அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய டெல்லி ஸ்டூடெண்ட் யூனியனுடைய தலைவர் ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, நேராக அந்த பிரின்சிபால் ரூம்ல போய் அவருடைய நீங்க நீ மட்டும் ஏசி போட்டு உட்காந்துருக்கிற, நீ மட்டும் டேபிள் போட்டு உட்காந்து ஒரு ரூம் மட்டும் சுத்தமா இருக்கு, நீ சாணியை பூச்சி உட்கார வந்தேன்னா அப்படின்னு அவருடைய அந்த பிரின்சிபால் ரூம் பூரா சாணியை தடவி விட்டார்.
ம்
தடவி விட்டு அதான் சோசியல் மீடியாவில் அந்த வீடியோ வந்து வைரலாக போகுது. இது அறிவியலுக்கு இருக்கா அறிவியலுக்கு புறம்பாங்கிற ரெண்டாவது விட்டுட்டு இன்னைக்கு நம்ம நாகரிகமாக வளைஞ்சிட்டோம்.
ம்
உங்க வீட்டில் சாணியை கூட்டி இருப்பீங்களா? கிளாஸ் ரூம்ல போய் சாணியை தடவுற பிரின்சிபாலு அந்த மாதிரி வீட்டில் சாணி சாணியை வீடு பூரா பெயிண்ட் அடிக்கிறது போல சாணியை தடவி உட்காந்துப்பாங்களா? ஒரு கிளாஸ் ரூம்ல பல பிள்ளையை படிக்க வருங்க, அந்த பிள்ளையோடைய உடல்நிலை இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், பல விஷயத்தை பார்க்கணுமா இல்லையா? அப்ப நீங்க வந்து அதில் போய் சாணியை தடவுற ஒன்றும் பழமையை நோக்கி இந்த சங்கி கூட்டம் எல்லாமே ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பழமை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு, பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
டெக்னாலஜி நம்ம எவ்வளவு ஏஐ நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாடு வட இந்தியாவில் இருக்கவங்க நம்ம பின்னாடி தான் போய்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது தமிழ்நாட்டில் செஞ்சீங்கன்னா ஸ்டூடெண்ட்டே நேரம் வந்து சாணியை கட்சி நீங்க உடம்பு தேய்ச்சிங்க, டெய்லி குளிர்ச்சியா இருக்குமே, தே- தேய்ச்சிக்குவீங்களா?
ம்.
முதல்ல தேய்ச்சா கூலிங்கா இருக்கும். டெய்லி குளிச்சுட்டு உடம்பு சாணி தேய்ச்சிட்டு ஆஃபீஸ் போக முடியுமா?
இப்போ நீங்க வந்து டெல்லியில வந்து இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லியில இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட். இப்போ தமிழ்நாட்டுல சென்னையில ஐஐடியினுடைய காமக்கொடி அப்படின்ற தலைமையில இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர் வந்து மாட்டு சிறுநீரை குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, இம்யூனிட்டி எல்லாம் கெயின் ஆகும்னு சொல்றாரு.
ப்ரொஃபசர் இல்ல, பிரின்சிபாலே அவர் தான்.
பிரின்சிபல் அதான் ம் பேராசிரியர் ஓகே.
பிரின்சிபாலே அவர் தான், பேராசிரியர் பிரின்சிபால். அந்த ஐஐடி தமிழ்நாட்டினுடைய பிரின்சிபால் வந்து காமகோட்டி.
ம்.
அவர் சமீபத்தில் பேசின பேச்சு தான் மூதத்தை குடிங்க அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தா அவங்க சின்ன வயசுல எல்லாம் என்ன செய்வாங்க, படிக்காத பிள்ளைங்க படிக்கிறவனை பார்த்து அவன் மூதத்தை வாங்கி குடிடா, எப்படி படிக்கிறான் பாருன்னு வீட்டில் திட்டுவாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, மாட்டு மூதத்தை குடுறா புத்தி வருன்றாங்க.
ம்.
நம்ம ஊர்ல எப்படி பேசுவான், நல்லா படிக்கிற பிள்ளைகளை பார்த்தா அவனுக்கு ஒரு திட்டுறதுக்காக என்ன செய்வான், நல்லா அவன் கூட தானே சுத்துறான், அவன் எப்படி படிக்கிறான், அவன் மூத்தத்தை வாங்கி கூட போய் அவனுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். இவங்க என்ன சொல்றாங்க, நீ மாட்டு மூத்தத்தை குடி அப்படியே அவனுக்கு புத்தி வரும் அப்படின்றாங்க. மாட்டு மூத்திரத்தை குடிச்சா அது வந்து விஞ்ஞானம் இருக்கா, விஞ்ஞானம் இல்லை. அன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல மாட்டு கோமியத்துக்கு நிறைய அதை வந்து இயற்கையாக வந்து ஆடு மா ஆடு மாடு மாதிரி இயற்கையான புல்லை மேய்ஞ்சி வயல வயலில் போய் நெல்லை தின்னுட்டு வளர்ந்துருக்கும். அந்த மாட்டு அந்த மாடுகள்லேருந்து வரக்கூடிய கோமியத்துக்கு சில மருத்துவ குணங்கள் இருந்துச்சுங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
ஆனால் இன்னைக்கு உள்ள மாடுகள் அப்படி காட்டில் வளர்ந்துட்டு இருக்கா, ஊசி போட்டு வளர்க்குறாங்க, வீட்டில் அந்த செயற்கையான தீவனங்களை போட்டு வளர்க்குறாங்க.
ம்.
அந்த மூத்திரத்தை குடிச்சிங்கன்னா என்ன ஆகும், வியாதி தான் வரும்.
அதான் சார், பஞ்சகவ்யம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு.
இல்லை அதுல மா
அதையும் வந்து மனுஷங்க சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு இதையும் சொல்றாங்க இப்பெல்லாம்.
மாட்டு மூத்திரத்துக்கு உண்டான ஒரு நம்ம சித்த மருத்துவத்திலேயே அதுல சில மருத்துவ குணங்கள் இருக்கு, மாற்றுக்கிறது கிடையாது. அன்னைக்கு அன்னைக்கு இருந்த மாட்டுக்கு அன்னைக்கு இருந்த மாடுகள் வந்து காட்டுக்குள்ள போய் மேய்ச்சலுக்கு போகும், போய் இலதலையில புல்லு புள்ளியில தின்ட்டு வரும். அந்த மாடு போற அந்த சிறுநீருக்கு வந்து மருத்துவ குணங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற மாட்டுல நீங்க குளிச்சது குளிச்சு என்ன ஆகும், இன்னைக்கு தின்னா நோய் தான் வரும். அப்ப அன்னைக்கு இருந்தது உண்மைதான். ஆனா நீ கால நேரங்கள் மாறி போச்சு. அன்னைக்கு கால நீ கால இந்த இன்னைக்கு எந்த மாடு வந்து மேய்ச்சல் காட்டுக்குள்ள போகுது, வீட்டுல கட்டி போட்டு ஊசியை போடுறாங்க, தீவனத்தை போட்டு தான் வளர்க்குறோம்.
ம்.
அந்த மாட்டுல வர மூத்தத்தை குடிச்சுன்னா அவனுக்கு எப்படி புத்தி வரும்? அப்ப அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கு வேற, இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு வேற. அப்ப மாடை வைத்து ஒரு அரசியல், மாட்டுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப அவங்க வந்து ப்ரூஃப் பண்ண பாக்குறாங்க. அது ஸ்கூல் பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க, காலேஜ் பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இது ஒரு விஷயத்தை, தப்பான விஷயத்தை ஏன் நீங்க காலேஜுக்குள்ள கொண்டு போய் சேர்க்குறீங்க? அது வந்து கல்லூரி கிளாஸ் ரூம்ங்கிறது எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் எல்லா உடல்நிலை சம்பந்தப்பட்டவர்களும் வரக்கூடிய இடம். நீங்க அந்த அந்த இடத்துல ஒரு ஒரு காலேஜில் ஒரு பள்ளி கற்றுக் கொடுக்கக்கூடிய வர வர வேண்டிய இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை போய் திணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அஜெண்டாவை மறைமுகமாக கொண்டு போய் சேர்க்கிறீங்க. மாட்டுச்சாணம் உயர்ந்தது, மாட்டு மூத்திரம் உயர்ந்தது, ஆனா மாட்டுக்கறி இது தாழ்ந்தது. மாட்டுக்கறி வந்து தாழ் மாட்டுக்கறி சாப்பிட்றோம், மாட்டுக்கறி திங்கிறவன் வந்து அவனை வந்து நீங்க தாழ்வா பாக்குறீங்க, அவனை வந்து இலக்காரமா பாக்குறீங்க. ஆனா மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் உயர்வா பாக்குறீங்க. அது கரியா தின்னவன் வந்து அவன் வந்து ஒதுக்கப்பட்டவன். மூத்திரமா குடிச்சவன் தாழ்ந்த உயர்ந்தவன்.
அதுதான் சில பேர் வந்து பாஜகவுல இருந்து கேள்விகள் எழுப்புறாங்க. ஒரு என்னோட தட்டுல என்ன இருக்கணும், நான் எதை சாப்பிடணுன்றத நாங்க தான் முடிவு பண்றோம்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ வந்து இந்த ஒரு விஷயமும் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ சொன்னா உங்களுக்கு வந்து அது கேலியா இருக்கும். வரக்கூடிய எதிர்காலத்துல இதுல இருக்கக்கூடிய இம்யூனிட்டி, இதுல இருக்கக்கூடிய நற்குணங்களை பத்தி உங்களுக்கு தெரிய வரும்னு சொல்றாங்க.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்ல சித்த மருத்துவத்துல இருக்கே மாட்டு மூத்திரத்துல வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு நாங்களும் சொல்றோமே.
ம். ம்.
அன்னைக்கு அன்னைக்கு இருந்த மாடு இன்னைக்கு இல்லைங்கிறத நம்ம அறிவுபூர்வமா ப்ரூவ் பண்றோமே.
ம்.
இவர்கள் என்ன சொல்றது, நம்மளே சொல்றோமே.
ம்.
மாட்டில் வரக்கூடிய மூத்திரத்துக்கு கோமியத்துக்கு வந்து அன்னைக்கு காட்டுல போய் மேய்ச்சலுக்கு போன மாடு போடக்கூடிய அந்த கோமியத்துல சில மருத்துவ குணங்கள் இருக்கு. சித்த மருத்துவத்துல இன்னைக்கு இருக்கு. கோமியத்துக்கு உண்டான இந்த மஞ்சள் காமாலைக்கு சித்த மருத்துவத்துல கோமியம் தான் கொடுப்பாங்க. கோமியத்துல சில மூலிகைகள் எல்லாம் கலந்து கொடுப்பாங்க. பட் அன்னைக்கு இருந்த மாடு வேற, இன்னைக்கு இருக்கிற மாடு வேற. அன்னைக்கு மாடு மேய்ச்சலுக்கு போன இடம் வேற, நீங்க வீட்டுல கட்டி போட்டு வச்சிருது. இன்னைக்கு கொடுக்கறது போல கெமிக்கல் போட்டு வளர்க்குறோம். கெமிக்கல் இருந்து வரக்கூடிய மூத்திரம் எப்படி நமக்கு வந்து கோமியமாகும்? அப்ப நம்ம விஞ்ஞானபூர்வமாகவும் யோசிக்கிறோம், அறிவு பாரம்பரிய முறையும் நம்ம யோசிக்கிறோம். அதான் நம்ம தெளிவா நம்ம சொல்றோம். விஞ்ஞானத்தை விட்டு பாரம்பரியத்தை குறித்து தொங்குறாங்க. அப்ப இதை வந்து ஒரு அஜெண்டாவாக மாட்டை கொண்டு போய் மாட்டு சாணத்தை சேர்க்கிறது, மாட்டு மூத்திரத்தை சேர்க்கிறது இன்னைக்கு கல்லூரிகளில் கூட போயிடுச்சு.
ம்.
அது ஒரு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஸ்கூல்ல சின்ன ஸ்கூல் இருக்கக்கூடிய பிரின்சிபலா செய்வாங்க அந்த மாதிரி.
ஆனா இப்ப கல்லூரி விழாவுல, தமிழ்நாட்டுல கல்லூரி விழாவுல ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற முழக்கத்தை வந்து சொல்ல வச்சாரு மாணவர்களை. இந்த ஜெய் ஸ்ரீராம் அப்படின்றது வட மாநிலத்துல பாஜக செய்யக்கூடிய அரசியல் அப்படின்னு தான் பெரிய அளவுல விமர்சன விமர்சிக்கப்பட்டது. ஆனா இப்போ அது தமிழகத்துல வந்து ஆரம்பிச்சிருக்கோ, அதுவும் ஆளுநர் ரவி அவர்கள் மூலமாக அப்படின்ற ஒரு கேள்வி.
ரொம்ப நாளாவே ஆரம்பிச்சிட்டாங்க, இப்ப ஆரம்பிக்கல, ரொம்ப நாளாவே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு திருவள்ளுவருக்கு காவிச்சாவும் காவிச்சாயம் பூசினாரோ, திருவள்ளுவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மதங்களை கடந்த ஒரு பொதுமறை அப்படிங்கிறோம்.
ம்.
எந்த விதமான ஒரு நூலுக்கும் பொதுமறைங்கிற பேர் இருக்காது. இப்போ கிறிஸ்டியனாகிட்டே இருக்கக்கூடிய பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், அதெல்லாம் அந்தந்த மதத்திற்கு உண்டான விஷயமா நம்ம சொல்லப்படும்.
பகவத்கீதை.
ஆனா எல்லா எல்லா மதத்துல கொடுக்கக்கூடிய விஷயமும் நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்கு. எல்லாரும் எல்லா புத்தகத்தையும் படிக்கலாம். ஆனா பொதுமறைன்னு ஒரு சொல்ற சொல்றது விஷயம் என்னன்னா திருக்குறள் தான் சொல்லுவோம். எல்லா எல்லாருக்கும் சேர்ந்த ஒரு மறை, அது இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் எல்லாருக்கும் பொருந்தும். அதுக்கு பேர் தான் பொதுமறை. இந்து இந்து மதத்தை சேர்ந்தவர்களை எடுத்து பார்த்தாலும் அவர்களுக்கு பொருந்தும், இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் பார்த்தாலும் அதுவும் திரு திருக்குறள் பொருந்தும், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் பார்த்தாலும் அவ அவர்களுக்கும் அது பொருந்தும். எந்த மதமுமே வேணாம் நான் ஆத்திகனா இருக்கிறேன்னு பார்த்தாலும் அவருக்கும் திருக்குறள் பொருந்தும்.
ம்.
அதனாலதான் அது பொதுமறை. அதை வந்து நீங்க என்ன பண்றீங்க, திருவள்ளுவர் வந்து நம்மாளு, அவர் மயிலாப்பூர் மேன் அப்படின்னு அவருக்கு வந்து காவி சாயம் பூசி திருவள்ளுவரை நீங்க உங்களாக்குறது பார்க்குறீங்க. இந்த சங்கி கூட்டத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு விதமா பார்ப்பாங்க. ஒண்ணு, ஒருவரை எதிர்ப்பாங்க, இல்லை வள வளர்ந்துட்டாருன்னா அவரை தன்னால ஆக்கிடுவாங்க. அவங்க ரெண்டு விதமான ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. ஒருவர் வந்து ஒருவர் வளர்றப்ப அவரை எதிர்ப்பாங்க, அவன் கைமீறி வளர்ந்துட்டானா அவரை வந்து தன்னுடைய ஆளை ஆக்கிடுவாங்க. அதான் திருவள்ளுவருக்கு செய்யறாங்க. அப்ப ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் அவரோட அஜெண்டா பேசுறது தான் இங்க வந்திருக்காரு தமிழ்நாட்டில்.
ம்.
தொடர்ந்து திரு திருக்குறளை வந்து அவருடைய திரு திருக்குறள் வந்து ஒரு ஒரு மதத்துக்கான அடையாளமா திருவள்ளுவரை மாத்துறாங்க, காவி சாயை பூசுறாங்க. திருக்குறளை வந்து ஒரு மதத்திற்கான இதாக மாத்துறாங்க. நம்ம வந்து பொதுமறைங்கிறோம், அவர் வேற ஒரு மத சாயம் பூசி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள திருக்குறளை அடக்க அடைக்க பார்க்கிறார், திருவள்ளுவர் அடைக்க பார்க்கிறார். பட் தொடர்ந்து ஒரு அஜெண்டா பேசிஸ் தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு பள்ளி கல்லூரியில் இந்தியா வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரி, ஒரு மதசார்பற்ற நாடு. ஒரு மதசார்பற்ற நாட்டில் ஒரு கல்லூரி விழாவில் போய் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் நீங்க பதவியேற்றுக் கொண்ட ஒரு ஆளுநர் எப்படி போய் நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய கோஷத்தை நீங்க எழுப்பலாம்? இது அவர் அவர் எடுத்துக்கொண்ட சத்திய பிரமாணத்திற்கு மீறிய ஒரு செயல், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு செயல் செஞ்சிருக்காரு. அவர் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஏற்கனவே பல கொண்டு கொட்டி வச்சிருக்கிறவரை இந்நாள் வேற ஒரு ஆளுநராக இருந்தாருன்னா பதவியை ரிசைன் பண்ணி போயிருப்பார். இருந்தாலும் கூட எதற்கும் சலிக்காம தன்னுடைய கொடுக்கப்பட்ட வேலைகளை, அந்த பரப்பக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு.
மற்ற மற்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா தொழில்நுட்ப ரீதியாக ஏஐ மூலமாகவோ சாட் ஜிபிடி அப்படின்னு பல விஷயங்கள் சைனால எல்லா இடங்கள்லயுமே வந்து தொழில்நுட்ப ரீதியாக வளர்ச்சியில போயிட்டு இருக்கும்போது நம்ம நம்மளுடைய இந்தியாவுல வந்து மாட்டு சாணத்தை வச்சு நாங்க ஹீட்டை குறைக்கிறோம், மாட்டினுடைய சிறுநீரை குடிச்சா அது நோய் போயிடும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்னமும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்கே தவிர இந்த மாதிரியான வளர்ச்சி ரீதியாக இந்தியாவுல இன்னும் எதுவும் பெருசா பேசப்படலன்றது ஒரு குறையாவே பேசப்பட்டுட்டு இருக்கு.
மூட நம்பிக்கையும் மதத்தை வைத்து யார் பார்த்தாங்களோ அந்த பார்வை வந்து குறுகிய பார்வையாக தான் இருக்கும்.
ம்.
மத ரீதியான ஒரு பார்வை, மூட நம்பிக்கை ரீதியான பார்வையை பார்க்குறப்ப அது குறுகிய பார்வையா இருக்கும். அவன் ஏஐல வந்து குழந்தை பெற்றுக்கலாமான்னு அவன் சைனாக்காரன் ஏஐல ரோபா தயார் பண்ணிட்டு இருக்கான். லூப் லைன் ட்ராக்னு ஒன்று போட்டுட்டு இருக்கான். இங்கிருந்து டெல்லிக்கு வந்து ஒரு மூணு மணி நேரத்தில் போயிடலாம், அந்த மாதிரி லூப் லைன் ட்ராக்னு போட்டுட்டு இருக்காங்க. அதிவேக ஜெட்டு விட்டுட்டு இருக்கான். ஒன்றும் நிலாவுக்கு எவ்வளோ ஸ்பீடாக போகலாமாங்கிற மாதிரி ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்கான். புது புது டெக்னாலஜிஸை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஸ்டார் லிங்க்லாம்
ஸ்டார்லிங் என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம மாட்டு மூத்திரத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அவன் என்ன பண்றான்? விண்வெளி ஆராய்ச்சி பண்றான். நம்ம மாட்டு மூத்திரத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு மாட்டு மூத்திரத்தில் இன்னும் என்ன இருக்கு, மாட்டு சாணத்துல என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி அது நீங்களும் செய்யுங்கடா அப்படின்னு சொல்லி படிக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட கொண்டு சேர்க்கிறது வந்து இது எவ்வளவு பெரிய வந்து ஒரு பிற்போக்குத்தனம். அப்ப இவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு சொல்லி குத்தம் கிடையாது, அவர்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அவ்வளவுதான். அவர்கள் அந்த மாதிரியான சித்தாந்தத்தை தான் வளர்க்கப்படுறாங்க. அந்த இன்னொரு தலைமுறையை அப்படி உருவாக்குவதற்கு முயற்சி பண்றாங்கிறத நம்மளுடைய ஆதங்கமே. அந்த குழந்தைகளை, படிக்கிற குழந்தைகளை விஞ்ஞான ரீதியாக அறிவுபூர்வமாக அடுத்த கட்ட டெக்னாலஜி நோக்கி அவர்களை நகர்த்தாம படிக்கிற ஒரு ஒரு கிளாஸ் ரூம்ல போய் நீங்க சாணத்தை பூசுனீங்கன்னா அந்த பிள்ளைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அதை நீ மழுக்கட்டாயமா திரிக்கிற மாதிரி தான். சாணங்கிறது இன்னைக்கு மாடு, மாடு சாணம், மாட்டு கோமணம், கோ கோமியம்லாம் அவருடைய அடையாளமா பாக்குறாங்க, அதை ஒரு ப்ரைடா பாக்குறாங்க. அதை கொண்டு படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விஷயத்திலையும் இவர்கள் திணிக்க போயிருக்காங்க அப்படிங்கிறதான் இப்ப வந்து ஒரு பெரிய வேதனையான விஷயமா இருக்கு. இது எப்போ போய் முடிய போகுது, எங்க என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல.
நம்மளுடைய இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி மாட்டு சாணம் மாட்டு மூத்திரத்தை வச்சு எவ்வளவு பெரிய அரசியல் நடக்கு அப்படின்றத எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.